வணக்கம். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் மற்ற கிராமங்களை விட குறைவான ஊதியம் வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டி கிராம மக்கள் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சிந்தாமணி ஊராட்சிக்கு உட்பட்டது கீழமைக்கேல்பட்டி. இக்கிராமத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கிராம மக்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஊதியம் குறைவாக கொடுப்பதாகவும், அருகில் உள்ள கிராமத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ரூபாய் 300 ஊதியம் கொடுக்கும் நிலையில் தங்களுக்கு 200 ரூபாய் மட்டுமே ஊதியம் கொடுப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி கும்பகோணம் அரியலூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது அனைவருக்கும் முறையாக ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இன்னைக்கு வந்திருக்கீங்க, நாங்க போராடுறோம், எங்களுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கல, நாங்க போராடுறோம். இன்னைக்கு வந்து ஸ்பாட்ல நிக்கிறீங்களே, யாரும் எதிர்க்காதீங்க.
விருதானமா? விருதாக்குள்ள இருக்கோம்.
100 நாள் ஆளுங்கெல்லாம் சைக்கிள் நிற்கிறாங்க, வேனோட நிற்கிறாங்க ரோட்டில்.
<laughs>